வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இருக்காங்களே, அவங்க லண்டன் வந்து போயிருக்காங்க. சரி, லண்டன் வரைக்கும் போயிட்டோம். அங்கே இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் இந்திய வம்சாவளி மாணவர்கள்ட்ட ஒரு ஸ்பீச் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அங்கே ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அரங்கத்தில் இருந்த பெங்காலி பேசக்கூடிய மாணவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த மாணவர்கள் லண்டனுக்கு படிக்க போயிருப்பாங்களே, அவங்களாம் எழுந்து மம்தா பானர்ஜிக்கு எதிராக கோஷம் வந்து போட்டிருக்காங்க. இதில் மம்தா பானர்ஜி கடுப்பாயிட்டாங்க. என்ன கோஷம் போட்டிருக்காங்க மாணவர்கள் அப்படின்னா, எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு பெரிய வயலன்ஸ் நடந்துச்சு பார்த்தீங்களா, வன்முறை நடந்துச்சுல 2021 தேர்தல் முடிவுக்கு பிறகு, அதை சுட்டிக்காட்டி ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் நடந்த கொடூரத்தை சுட்டிக்காட்டி, சந்தேஷ்காலியில் நடந்த கொடூரத்தை சுட்டிக்காட்டியெல்லாம் அந்த மாணவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் லண்டன்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மாணவர்கள் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை, டிஎம்சி கவர்மெண்ட்டை என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னா, அன்டெமோக்ராட்டிக் ஆட்சி நடக்குது, ஜனநாயகம் இல்லாத ஒரு ஆட்சி வெஸ்ட் பெங்காலில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனத்தை மம்தா பானர்ஜி முன்னிலையிலேயே தெரிவிச்சிருக்காங்க. ஆக்ஸ்போர்டில் படிக்கக்கூடிய பெங்காலி மொழி பேசக்கூடிய வெஸ்ட் பெங்காலை இடமாக கொண்ட மாநிலமாக கொண்ட மாணவர்கள். இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சேலம் மாநகராட்சி கூட்டத்தில் சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த தீர்மானங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, சரி என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்த்தா முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் மட்டுமே இருக்கு, தமிழ்ல வந்து இல்லை. இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் திமுக தமிழ் தமிழ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, தீர்மானத்தை தமிழ்ல வந்து எழுதி பிரிண்ட் பண்ணா என்ன, ஆங்கிலத்தில் தான் பிரிண்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறாங்க. அது சரி, தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்றாங்க திமுக, கவர்மெண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா தமிழ்ல வெளிவரது கிடையாது, ஆங்கிலத்தில் தான் வெளிவருது. முதல்ல அதை ஃபர்ஸ்ட் அவங்க மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் காலையில 500 பேருக்கு சாப்பாடு, மதியம் 2500 பேருக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு லிஸ்டெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. அது சரி, எங்க அந்த சாப்பாடு லிஸ்ட்ல வடையை காணுமே, மசால் வடையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்க, இன்னொருத்தர் மசால் வடை தானே தேர்தல் நேரத்தில் விஜய் கொடுப்பார் மசால் வடை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ண, இது ஒரு பெரிய பஞ்சாயத்தா முடிஞ்சிருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். என்னதான் பொதுக்குழு கூட்டத்தெல்லாம் கூட்டினாலும் திமுக ஈக்குவல் டு தவெக, திமுகவுடைய பி டீம் தானே தவெக அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்றாங்க. நீட்டை திமுக எதிர்ப்பாங்க, தாவேக்காவும் நீட்டை எதிர்ப்பாங்க. திமுக மும்மொழி கொள்கையை எதிர்ப்பாங்க, தாவேக்காவும் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பாங்க. திமுக சிஏஏவை எதிர்ப்பாங்க, தாவேக்காவும் சிஏஏவை எதிர்ப்பாங்க. அப்ப திமுக என்னென்னலாம் எதிர்க்கிறாங்களோ, திமுக ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்க, தாவேக்காவும் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி திமுக ஈக்குவல் டு தவெக, பொதுமக்களுக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்றாங்க. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்கு பாத்தீங்களா, திமுக வேண்டாம், திமுகவுடைய ஆட்சி 2026 வேண்டா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படி போயிடக்கூடாது, எல்லா வாக்குகளும் பாஜகவுடைய கூட்டணிக்கு போயிடக்கூடாது, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது தான் தவெக. அப்ப திமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே திமுகவை பிடிக்காதவங்க எல்லாமே பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டா அவங்களுடைய ஆட்சி வந்துடும். விஜய் ஒரு பக்கத்து ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை அங்கிட்டு போகக்கூடிய வாக்குகளை இங்கிட்டு பிரிச்சா என்ன ஆகும்? பாஜக அதிமுக கூட்டணி தோக்கும், திமுக கூட்டணி ஜெயிக்கும். இந்த ஒரு பிளானுக்காக இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தவெக அப்படின்னு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு பாஜக தொண்டர்கள் எல்லாமே குறிப்பிடுறாங்க. பாஜகவுடைய இந்த விமர்சனம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கரெக்டு தானா? திமுக 2026 மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தவெக, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் தவெக அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டுல, இந்த விமர்சனத்துல உங்களுடைய பார்வை என்ன? சரியானதா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கடைசி டாபிக் என்னன்னா, பாட்காஸ்ட்ல உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. வாக்கு வங்கிக்கு ஆபத்து வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக மொழியை வச்சு பிளவு அரசியலை பண்ணிக்கிருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக கனிமொழி அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத்தை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகம் பற்றி பேச ஊபி முதல்வருக்கு உரிமை இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் பாலிசியை பற்றியெல்லாம் பேச, தமிழ்நாடு பற்றி பேச அவருக்கு உரிமை கிடையாது அப்படின்னு கனிமொழி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, சரி ஊபி முதல்வருக்கு தமிழகம் பற்றி பேச உரிமை இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு மட்டும் மணிப்பூரை பற்றி பேச, உத்தரப்பிரதேசத்தை பற்றி பேச, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அதனை கண்டித்து மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் போக, பேரணி போகலாம், உங்களுக்கு உரிமை இருக்கா? அப்போ உங்களுக்கு அதில் உரிமை இருக்கும்போது தமிழ்நாடை பற்றி பேசையும் யோகி ஆதித்யநாத்துக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.